முருகன் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள். நீ முருகன் மேல் பக்தி கொண்டு இருந்தால் முருகன் அருகில் வந்து விடுவாய். நீ நன்மை செய்திருந்தால் முருகன் உன் அருகில் வந்து விடுவான். நீ அனைவரிடமும் கொண்ட பந்தம் இந்த ஜென்மத்தில் முடிவடையட்டும். ஆனால் நீ முருகனிடம் கொண்ட பந்தம் ஈரேழு ஜென்மத்திலும் முருகனை பின்தொடரட்டும். நீ முருகனை நினைத்து மனம் உருகி வேண்டிய வேண்டுதல் என்றும் வீணாவது இல்லை. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாகவே உன்னை வந்து அடையும். நல்லதே நடக்கும். முருகனை நீ உன் மனதில் நினைத்து வேண்டியது முதல் இனி உன் வாழ்வில் எல்லாம் மாறும். உன் வீட்டில் செல்வ வளர்ச்சி அதிகரிக்கும். மகிழ்ச்சி நிலவும். தினமும் இந்த மந்திரத்தை சொல். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உனக்கு எத்தனை நெருக்கமானவர்கள் இருந்தாலும் அளவோடு பேசு. உன் அமைதிதான் உன் சக்தி. உன் நேர்மறை எண்ணங்கள் சக்தி கொண்டவை. வாழ்க்கையில் நீ எதை பார்த்தும் பயம் கொள்ளாதே. முருகன் உன் அருகில் இருக்கிறார். உன் வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் துன்பமோ அழுகையோ இருக்கும் பொழுதெல்லாம் நீ சொல்ல வேண்டியது முருகன் இருக்க பயமே. நீ ஒரு முருகனின் குழந்தை. உன்னை அசைத்து பார்க்க நினைப்பவர்களை முருகர் அசைத்து பார்ப்பர் என்று நம்பிக்கையுடன் இரு. நீங்கள் நிச்சயம் நன்றாக வருவீர்கள். இது முருகனின் ஆசீர்வாதம். நீங்கள் முருகனிடம் வழி தெரியாமல் இருக்கிறேன், வழி காட்டு முருகா என்றீர்கள். நம்பிக்கையுடன் கேட்டீர்கள். உனக்கு நிச்சயம் நல்வழி காட்டி உன் வாழ்வில் மாற்றங்கள் கொண்டு வருவார் முருகன். தினமும் இந்த மந்திரத்தை 6 முறை சொல். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் முருகா போற்றி. ஓம் சரவணபவ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, கமெண்டில் ஓம் முருகா என்று பதிவிடுங்கள்.